அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. இப்போ கொடுவை அன்பு அப்படிங்கிற இந்த நபர்னுடைய கொடுமையான காட்சிகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நம்மளால பார்க்க முடியுது. சரி, okay, go with the flow அப்படின்னு நானும் அதை கடந்து போய்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நாளுக்கு நாள் இந்த ஸ்கேமை பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறது வெளியே வர வர ஒரு பெரிய பதட்டத்தையே உள்ளாக்குது. ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், இது எந்த அளவுக்கு கிளவரா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற எல்லா பர்சன்ஸும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கொடுவை அன்பு அப்படிங்கிற இந்த பர்சன் வந்து ஒரு 10th standard படிக்கிற எக்ஸாம் எழுத போற, ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுத போற ஒரு பையன். ஜஸ்ட் நல்லா இமேஜின் பண்ணி பாருங்க. அந்த வயசுல ஒரு 10வது படிக்கும் போது நம்மளோட நிலைமை எப்படி இருந்திருக்கும், நம்ம யாரா இருந்திருப்போம்? இவ்வளவு தூரம் ஏமாத்துவோமான்றதை நான் சொல்ல வரல, பட் நல்லா நடக்கிறது என்னன்னு புரியும், நல்லது கெட்டது தெரியும். ரொம்ப குழந்தை நம்ம கிடையாது, ஓரளவு நம்மளுக்கு வந்து எல்லாமே புரியும் அந்த டைம்ல. அது வந்து ஒரு டீனேஜ்னு சொல்லக்கூடிய ஒரு வயசு, கரெக்டா? ஸோ எல்லாமே புரியும் அந்த வயசுல. ஸோ இந்த பையனுடைய அந்த உருவம் தோற்றம் வந்து சின்ன பையன் மாதிரியே இருக்கிறதுனால 15 வயது சிறுவன் சிறுவன் சிறுவன்ற வார்த்தையே இதுல என்னடா அது சிறுவனா, இவன் இப்படி எல்லாமா பண்றான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எக்கச்சக்க லட்சம் மோசடி அப்படிங்கிறது செய்திருக்கிறான். உங்களுடைய அம்மா வந்து டைலர் அப்படின்னு சொல்லப்படுது, அண்ணன் வந்து கௌதம் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சுதான் அது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. சோ மொத்தமா இது வந்து 3 சினாரியோ. ஸ்கேம் ஸ்கேம் ஸ்கேம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த பையன் என்னதான் ஸ்கேம் பண்ணா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியணும்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. லிட்டரலா எல்லா விஷயத்தையும் சேர்த்து நம்ம முதல்ல பாத்துருவோம். அண்ட் இந்த ஸ்கேம் அப்படிங்கிறதுல முதல் ஸ்கேம் இந்த பையன் பண்றது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி நீங்க பணம் கட்டுங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்ல இருந்து நீங்க ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்துருவாங்க, வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அது எல்லாமே அவங்க பணம் ஒரு 1000 ரூபா, 500 ரூபா, 2000 ரூபா அப்படிங்கிறத கட்டுறாங்க. அது டிபெண்ட்ஸ். ஐயோ இது சரியா வரலங்க, இன்னொரு 1000 ரூபா கட்டினீங்கன்னா தான் அதை எடுக்க முடியும் பேமெண்ட்டை, இன்னொரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா அதை எடுத்துடலாம். இந்த மாதிரி சொல்லி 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 லிட்டரலா அவங்க கிட்ட வந்து ஒரு செயின் லிங்க் மாதிரி கிரியேட் ஆகிட்டு அந்த பணம் அப்படிங்கிறது ஈஸியா ஒரு ஃப்ளோ கிடைக்கிற மாதிரி அவன் வழி பண்ணிட்டான். அடுத்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷனுக்கு அப்புறமா பெட்டிங் ஆப் ஸ்கேம் அப்படிங்கிறது இன்னொன்னு ஒண்ணு நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. பெட்டிங் ஆப் அப்படிங்கிறத ப்ரொமோட் பண்றது லீகலா தப்பு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். பட் அது ஒரு இன்ஃப்ளூயன்சர் நல்லா இருக்காங்க, இப்ப நம்மள மாதிரி இப்ப என்ன நம்பி நீங்க எவ்வளவோ பேர் வீடியோஸ் பாக்குறீங்க, கரெக்டா? இப்ப என்ன சில பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்துல நான் எல்லாரையும் சொல்ல வரல, யாருக்காவது ஒரு 2-3 பேருக்குன்னு கூட வச்சுப்போமே, எனக்கு பிடிக்கும்பா அந்த தீபிகா வந்து நல்லா பேசுதுப்பா, இல்லப்பா அந்த பொண்ணு சொன்னா கரெக்டா என்னவோ ஒரு நம்பிக்கையில நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு ப்ரொமோட் பண்றேன்னா அது நீங்க என்ன நம்பி வாங்குவீங்க, அது உங்களை ஏமாத்திரும் அப்படின்னு தெரிஞ்சு நான் வித்தேன்னா நான் எவ்வளவு கேவலமான ஒரு பர்சனா இருப்பேன், யோசிச்சு பாருங்க. கரெக்ட் தானேங்க? பட் அதை இன்ஃப்ளூயன்சரா எல்லாரும் திங்க் பண்ணணும். பட் நம்மளுக்கு பணம் வருது, நம்ம வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு நினைச்சா இந்த ஒரு நிலைமை தான். கடைசியில யாருக்கும் ஒட்டாம வீணாதான் போனோம். இப்ப கொடுவை அன்புனுடைய நிலைமை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெளியில தலை காட்ட முடியல, அவ்வளவு அசிங்கம். அந்த பையன் சொல்றான், பெட்டிங் ஆப்ப என்ன நான் ப்ரொமோட் பண்றேன், எல்லாருமே தான் பண்றாங்க, நான் மட்டுமா பண்றேன், எல்லாருமே வந்து என்ன மட்டும் சொல்றீங்க, ஒரு சின்ன பையன் வளர்றது எல்லாருக்கும் பொறுக்கலையா அப்படிங்கறதெல்லாம் பேசியிருக்கிறான். உன் வயசுக்கு ஏத்த வேலையே நீ செய்யல, உன்னை என்னத்த சொல்றது? சரி, ஓகே. இப்போ இந்த பெட்டிங் ஸ்கேம் அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன் இந்த ஆப் ப்ரொமோஷன் மூலமா. அண்ட் ஆந்திரால இது ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிக்கெஸ்ட் ஸ்கேமா போச்சு, ரொம்ப பெரிய விஷயமா போச்சு.
ஒரு ஆள் கூட இல்லாம எல்லாரும் உலகமே பேசுற அளவுக்கு அந்த அந்த ஆந்திரா ஃபுல்லாவே ஃபயர் விட்டுருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். எல்லா இன்ஃபுளுசஸும் வச்சு கிழு கிழுன்னு கிழிச்சாங்க. யாரெல்லாம் பெட்டிங் ஸ்கேம் பண்ணாங்களோ போலீஸ்ல புடிச்சு போட்டுருவேன்ற அளவுக்கு அவ்வளோ சீரியஸா போச்சு அந்த மேட்டர் அப்படிங்கிறது. அங்க அதிக அளவுல பெட்டிங் ஸ்கேம் அப்படிங்கிறது பண்ணாங்க. அந்த பெட்டிங் ஆப்ஸ் எல்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ நல்லா வச்சு செஞ்சு விட்டாங்க. ஸோ இங்க அந்த அளவுக்கு பெருசா இல்லைனாலும் இருக்கு. இந்த நிறைய குரூப்ஸ் மூலமா வருது. தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க மக்களே அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். அடுத்த கடைசியில ட்ரேடிங் ஸ்கேம் அப்படிங்கிறது. ட்ரேட் பண்றதுனா என்ன? ஒரு 1000 ரூபாய் நீங்க கட்டுங்க, நாங்க அதை வந்து 2 மடங்கு 10 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறோம். காலையில கொடுத்தீங்கன்னா சாயங்காலம் கொடுத்துருவோன்றதை கூட நம்மளால இப்ப பார்க்க முடியுது நிறைய பேர்கிட்ட இல்லையா? ஸோ நீங்க 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 17,000 18,000 நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், 2 டேஸ்ல வந்துரும், உங்களுக்கு கிரெடிட் ஆயிடும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பாருங்க இவ்வளவு ஆயிருக்கு, நான் கார் வாங்கியிருக்கேன் பாருங்க, தார் கார் வாங்கியிருக்கேன், நான் வாங்கின மாதிரி நீங்களும் நல்லா வாங்கணுமா, இந்த லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க, இது உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஆப்பையோ இந்த ட்ரேடிங் ஆப்ஸையோ இதெல்லாம் நீ ப்ரொமோட் பண்ண வேண்டாம்ல, யாரு தான்ப்பா உன்னை சொல்றது, நீ ஸ்கேம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு புரியுதா யாருன்னு கேட்டா அந்த பையனுக்கு ஆன்சர் இல்லை. Because the thief is whole family. உண்மையாதாங்க, இந்த ஃபுல்லா ஃபேமிலியா எல்லாருக்கும் தெரியுமா இந்த விஷயம் அப்படிங்கிறது. அவங்க அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய டோட்டல் பிளான் அண்ட் ஸ்கெட்ச் அப்படின்னுமே சொல்லப்படுது. ஸோ இவர்கள் எல்லாருமே தெரிந்துதான் இந்த விஷயத்த மூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் இவ்வளவு சிவைதான் மாட்டினதுக்கு அப்புறமும் இந்த இவங்க தான்ப்பா இந்த கம்பெனி என்னை வந்து இதெல்லாம் ப்ரொமோட் பண்ண சொன்னாங்க, நான் அவங்களை கை காமிக்கலாம்ல. பட் அந்த பையன் அதை செய்யல. ஏன்னா கம்பெனி இருந்தா தானே அவன் காமிப்பான், யாரும் கிடையாது அவனுக்கு பின்னாடி, அவன் தான் பிளான் பண்ணி பண்ணியிருக்கான். ஸோ சிறுவன் அப்படின்ற இது இங்கதான் நான் பாயிண்ட்டை பிடிக்கிறேன். சிறுவன் அப்படிங்கிறத தாண்டி he knows every thing. இல்லைன்னா கன்வின்ஸ் பண்ற ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது சாதாரணமா குழந்தைங்களுக்கு வராது, இருக்காது இல்லையா? அவ்வளோ அளவுக்கு ஒரு கிளவர் அண்ட் கிளாரிட்டி இருக்கக்கூடிய பர்சனாக தான் அந்த பையன் இருக்கான். அப்படிங்கும் போது எவ்வளவு சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் பரவாயில்ல, தளபதி தளபதி அப்படின்னு சொல்லி அவரோட பேரை சொல்லியே அதிகமா அரசியல் களம், அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை வச்சு இந்த பையன் சம்பாரிச்சிருக்கானா நீங்க நம்புவீங்களா? விஜயனுடைய ரசிகர்கள் அதிகமா இருக்காங்க, தொண்டர்கள் அதிகமா இருக்காங்க, ஆதரவாளர்கள் அதிகமா இருக்காங்க, சோசியல் மீடியா பக்கங்கள்ல அவங்கதான் நிறைஞ்சு நிக்கிறாங்க அப்படிங்கறத அந்த பையன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். என்ன பேசினா எப்படி அவங்கள வந்து கறக்க முடியும் அப்படிங்கறது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. நானே நான் போய் இப்பதான் மீட் பண்ணிட்டு வந்தேன், அவரோட பேரை வச்சு அவரை வச்சு ஒரு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறான். vijay அண்ணாவோட தெரிஞ்ச பையன் போல பாவா அப்படிங்கிற மாதிரி மலேசியன் ஆடியோ லான்ச் போயிட்டு வந்தேன்ற ஒரு ஏமாத்து வேலை, அங்க வீடியோஸ் அப்படிங்கிறது அதுவும் ஒரு ஸ்கேம் தான், வெளியிட்ட மாதிரி ஒரு வீடியோ அண்ட் செல்ஃபி எடுத்துக்கிட்ட மாதிரி விஜயம் அவர்களும் வந்து ஏர்போர்ட்ல அந்த பையனும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரி ஒரு காட்சி, அதை பார்த்து நிறைய பேர் லைக்ஸ். அது ஃபுல்லாவே ஏஐல கிரியேட் பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ அளவுக்கு இந்த பையன் மோசத்தின் மோசமான வேலையை செய்து இப்ப எப்படி சமூக ஊடகங்கள் ஆகட்டும் சமூகத்துல எப்படி நடப்பான்னு தெரியல, இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் எப்படி ஹேண்டில் பண்ண போறான்னு தெரியல, இது எங்க போய் நிறுத்த போறாங்கன்னு தெரியல. மக்களே உஷார் அப்படிங்கிறது தான் நான் சொல்வேன். ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். நீங்க என்ன வேலைக்கு வேணா போங்க, காசு கட்டுனா அப்பதான் உனக்கு இந்த வேலை அப்படின்னு யார் சொன்னாலும் சரி, நீங்க பாத்துட்டு இருக்கிற சின்ன வயசா இருக்கட்டும் பெரிய வயசா இருக்கட்டும், நீங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த எந்த காசு கொடுப்பா, நீ உனக்கு ஒரு 100 ரூபா கொடுப்பா, நான் உனக்கு இது கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு நிலைக்காது. நீங்க உழைச்சி உங்களுக்கான ஒரு கிரெடிட்ஸ்ல நீங்க போய் உட்காடுறீங்கன்னா அது உங்களுக்கு நிலைக்கும். நான் கொடுக்குறேன் நீ வந்து வேலை செய்யி அப்படின்னு சொன்னா சும்மா உங்ககிட்ட அவன் பிடிங்கிட்டு உங்களை ஏமாத்திடுவான் ஈஸியா. ஏன்னா ஏமாறுறவங்கள குறை சொல்ல முடியல இந்த காலகட்டங்கள். ஏன்னா ஒரு 10 ரூபா கிடைச்சிடாதா, ஒரு 1000 ரூபா கிடைச்சிச்சு ஒரு மாசத்துல நம்மளுக்கு சாப்பாடு செலவுக்கு ஆகும்ல, இந்த மாதிரியான யோசனையில தான் அந்த மிடில் கிளாஸ் அப்படிங்கிறது ரன் ஆயிட்டு இருக்கு. டோட்டலா இயங்குறதே அப்படிதானே. நீ எப்படி நீ காசை ஏன் கொடுக்குற, நீ என்ன அவ்வளவு முட்டாளா அப்படின்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு கமிட்மெண்ட்ஸ், ஒரு பேராசைன்னு கூட சொல்லலாம், கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. இந்த சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. அதனால நீங்க உஷாராயிக்கோங்க, ஏமாறாதீங்க. ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாந்துகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறத தாண்டி ஏமாறுறவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க ஏமாத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். அடுத்தது vijay அவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேசும்போதே ஜனநாயகம் படத்தினுடைய ரிலீஸ் அப்படிங்கிறது தள்ளி போயிட்டு இருக்கிறது தெரியும். சென்சார் போர்டு வந்து அதற்கான ஒரு தணிகை சான்றிதழ் அப்படிங்கிறது கொடுக்காம வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் குற்றச்சாட்டா போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த குழு வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணப்படாது அப்படிங்கறத தெளிவுபட சொல்லிட்டாங்க. ஆனா நீங்க பண்ணலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி அவர்களுடைய ஃபேன் பேஸ் எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. பட் இதுக்கான ஒரு வேலை அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா 12ஆம் தேதி இல்லைன்னா 14ஆம் தேதி இந்த 2 நாட்கள்ல என்னைக்காச்சும் ஒரு நாள் கன்ஃபார்ம் ரிலீஸ் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ திரையுலகத்துல இருக்கிற நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க அவருக்கான ஒரு வாய்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்துட்டு அவருக்கு ஆதரவு கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பல நபர்கள், இதுல வெங்கட் பிரபுல இருந்து ஆரம்பிச்சு கார்த்திக் சுப்புராஜ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா நபர்களும் vijay அவர்களை ஏன் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கொடுத்திருக்காங்க, கேட்டிருக்காங்க. கூடவே ஜெயம் ரவி அவர்கள் சொல்றாரு, உங்களுடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகன், ஒரு தம்பியா நானும் இருப்பேன், அவ்வளோ மில்லியன் மக்களை நானும் ஒருத்தன். இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த படம் தள்ளி போகுது அப்படின்னா என்னைக்கு உங்களுடைய படம் ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் பொங்கல் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு பதிவு அப்படிங்கிறது ஜெயம் ரவி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் முக்கியமா ஓடி வந்து விஜய்க்கு ஒரு கஷ்டமா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காங்கிரஸ் வந்து முன்னிலைப்படுத்தி நிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய எப்பா இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா அவங்க கரூர்ல இருந்தே காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இப்ப இவங்களுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போகுதா அப்படிங்கிற ஒரு பேச்சு நமக்குள்ளேயே இருக்கு. சரி, என்ன இருந்தாலும் ரொம்ப முக்கியமா யாரோ கிடையாது, ரொம்ப ரொம்ப முக்கியமா காங்கிரஸ்ல ரொம்ப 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 முக்கியங்க பிரவீன் சக்கரவர்த்தி, வியூக வகுப்பாளர் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, இவர் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு டெல்லி தலைமையில முக்கிய பொறுப்புல இருக்கிற பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து vijay அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாருங்கிறது சாதாரணமா எடுத்துக்க முடியாது. அவர் சொல்றாரு, இது வந்து கொஞ்சம் ஒரு I think 2019 ஒரு 9 வருடங்களுக்கு முன்னாடி 2017ல ஓகே, ஒரு 9 வருடங்களுக்கு முன்னாடி மரிசல் படம் ரிலீஸ் ஆகுற டைம்ல அதே மாதிரி மோடி அவர்கள் சில பிரச்சனைகள் அப்படிங்கறத செய்தாரு. இது வந்து திரைத்துறை ரொம்ப ரொம்ப களங்கம்லாம் ஏற்படுத்தக்கூடாது, இது வந்து அவங்களுடைய படம் அப்படிங்கிறது வேற, நம்மளுடைய பிரச்சனைகள் அரசியல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வேற, இதை லிங்க் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத 2017ல மோடி அவர்கள் தலையிட்டு இருக்கிறதுனாலதான் இந்த படம் வந்து தள்ளி போகுது, இந்த படத்துக்கு ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லி மெரசல் படத்துக்கு ராகுல் காந்தி அவர்கள் போட்ட பதிவை இப்போ வந்து சுட்டி காட்டி அப்போவே அவர் அந்த மாதிரி போட்டிருக்காரு. இப்போ இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கக்கூடியவர் மோடி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விமர்சனம், ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் என்ன பண்றாரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காரு. இது உண்மையாவே எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சென்ட்ரல் போர்டு இவங்க கிட்ட தானே இருக்கு, சென்ட்ரல் கிட்ட தான் அதெல்லாம் இருக்கு. அவங்க அதிகாரிகளுக்கு கொடுக்குற அழுத்தம் அப்படிங்கிறது பேருலதான் இது மொத்தமாவே இயங்குது. மோடி அவர்களுடைய ப்ரெஷர் தான் இது. டோட்டலா அவங்க கிட்ட வந்து கூட்டணிக்கு அழைக்கிறாங்க, அதனாலதான் அப்படிங்கிறாங்க. இது போட்டோம், நம்ம இன்னும் ஒரு ஒன் டே போட்டோம், நிறைய நியூஸை கேதர் பண்ணி இது எப்படி உண்மையாவே பார்வை இருக்கும் அப்படிங்கறத பேசுவோம். அடுத்ததா பொங்கலுக்காக ஆஃபர்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி vijay எனக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகா தலைவரான திருமாவளவன் அவர்கள் கொந்தளிச்சிட்டு இருக்காரு. என்ன ஆஃபர் இவருக்கு கொடுத்தாருன்னு பார்த்தா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவினுடைய தலைவரை தமிழக வெற்றி கழகம் சார்பில் இருந்து அணுகி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் விவரம். ஏன் அணுகுறாங்க? உங்ககிட்ட இருக்கிற மொத்த ஆட்களும் கழுண்டு அங்க போயிட்டு இருக்காங்க. சரி இவர் மட்டும் என்னத்துக்கு தனியா, நீங்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு? இங்க வந்து அப்படியே உங்களுடைய ஆட்களை உங்க கீழே அழகா அனுசரிச்சு கூட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு, என்ன தப்பு? அது வந்து விசிகா சாரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் வரக்கூடிய ஒரு வாய்ஸா இருக்கு. என்ன தலைவரே அப்படின்னு சொல்லி, என்ன பொங்கலுக்கு கொடுக்குற ஆஃபர் மாதிரி சட்டமன்ற தேர்தலுக்காக vijay கொடுக்குற ஆஃபரு, நாங்க உங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே வந்து பங்கு கொடுக்குறோம், ஆட்சியில பங்கு கொடுக்குறோம், அதிகாரத்துல பங்கு கொடுக்குறோம்னு கேக்குறாங்க. திமுக கூட்டணியை உடைக்க முடியாது அப்படிங்கிறாரு. சரி, ஃபைனலா எத்தனை சீட்டு வாங்குறாருன்னு பார்ப்போம். அண்ட் ஓகே, இன்னைக்கு எல்லா வீடியோஸ்லயும் முக்கியமான தருணங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருப்பேன் நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் செம்ம மேட்ரோட பார்ப்போம். ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய நபர்கள் வீடியோ பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். And thank you so much for வாட்சிங் this video. Bye.